ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். அதோடு இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து நான் டிப்ஸு கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து அதை செஞ்சு நீங்கள் பலனடைங்க. எல்லாமே அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவழிக்கிற டிப்ஸு தான். எதை கண்டுமே பயந்து ஓடாதீங்க, கெட்ட முடிவுகளை எடுக்காதீங்க. சூப்பராக நீங்கள் வந்து வருவீங்க. நான் எல்லாருக்குமே வந்து டேலண்ட் இருக்குது, எல்லாருமே சூப்பராக வருவீங்க. அதனால் இப்போ டெம்பரரியாக இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து ஓடாதீங்க. அதோட இல்லாமல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கான வழியெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடும், பண்ணுங்கள், நல்லாவே வருவீங்க. ஓகேங்களா? நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனை யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க சேனல் பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனைக்கு அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த கர்ம வினை, அதுக்கப்புறமா வந்து இந்த சனி ராகு கேது எல்லாத்தினாலையும் வந்து பல பிரச்சனைகள் வந்து வந்துட்டே இருக்கும். திருமணம் நடக்காது, வேலை கிடைக்காது, வேலை உயர்வு கிடைக்காது, பிஸ்னஸ் சரியாக செட் ஆகாது, எப்போ பாரு லாஸு, எப்போ பாரு இது பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம், ரொம்ப ஈஸி. சிரிக்காமல் ஒழுங்காக கேட்டுக்கோங்க முழுக்க, ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு பவுலில் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து தெரியும் உங்கள் எல்லாருக்குமே. நல்ல வியாபாரம் ஆகிற ஹார்ட்வேர் கடை இருக்கும் பார்த்தீங்களா? ஹார்ட்வேர்னால் என்ன, இந்த ஆணி சுத்தியல் இதெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல வியாபாரம் ஆடுறது உங்களுக்கே தெரியும் பார்த்தாக்கவே. அந்த கடையில் போய் ஒரே ஒரு ஆணியை வாங்கிக்கோங்க. நிறைய ஆணி வாங்கிக்கோங்க, ஒன்று கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆணி வாங்கிக்கோங்க, ஒரு ஆணியை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பவுலில் வந்து கருப்பு உளுந்து வச்சுருக்கீங்கல்ல, அதில் வந்து இதையும் போட்டு சொருகி விட்ருங்க. ஓகே, இதை தூக்கி வீட்டில் எங்கே வேணால் வைங்க. இந்த மூளை அந்த மூளையெல்லாம் கிடையாது, வீட்டில் எங்கே வேணால் வைங்க. அடுத்த சனிக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னா, ஆணியை எடுத்துட்டுருங்க. அந்த கருப்பு உளுந்தை என்ன தெரியுமா பண்ணணும், அந்த கருப்பு உளுந்தை நல்லா வேக வச்சு பருப்பு மாதிரியோ ஏதாவது ஒன்று நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து வேக வச்சு நல்லா பண்ணி, இல்லைனாக்கா இது கூட பண்ணுவாங்க, கருப்பு உளுந்து போட்டு வெல்லம்லாம் போட்டு கூட பாயசம் மாதிரி பண்ணலாம். அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ரொம்ப ஏழை ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கூட உங்கள் வீட்டில் உள்ளவங்களோ நீங்களோ சாப்பிடக்கூடாது. ஓகேவா? அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப ஏழ்மை நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். இதை வார வாரம் பண்ணிட்டு வாங்க. பதினோரு வாரத்துலேயே ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். பொறுமையாக பண்ணணும், எதையுமே வந்து நம்பிக்கையோட ஃபோக்கஸோட பண்ணணும். சும்மா வந்து ஏனோ தானோ நான் பண்ணினேன், இது வருமா வராதா, எத்தனை நாள் ஆகும், இந்த கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது. உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தோட இணை இணைக்கிற சில பொருட்களையும் அதோட சக்தியையும் நான் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். அதை நீங்கள் வந்து உங்களோட டெடிக்கேஷன் உங்களோட இதோட பண்ணினா தான் வரும். நீங்கள் வந்து இவ்வளோ மூட்டை மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லா பிரச்சனையும் வச்சுட்டு ஒரு இதில் வந்து அப்படியே சரியாக போயிடுமானாக்கா தெரியாது. சில பேருக்கு சரியாக போயிடும், சில பேருக்கு வந்து ஒரு ரெண்டு வாரம் ஆகும், சில பேருக்கு பதினோரு வாரமும் ஆகும். அதனால் பொறுமையாக செஞ்சீங்கன்னா நல்லது தானே செய்கிறீங்க. அதை வந்து கண்டினியூஸாக செய்யறதுக்கு என்ன ஆகிட போகிறது? அதுவும் காசு செலவு இல்லாமல் செய்கிறீங்க, இதில் என்ன பெரிய ஆகிட போகிறது? அதனால் செய்யுங்க, ஓகேங்களா? இதை செஞ்சுட்டு வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி வந்து உங்களுடைய கர்ம வினையை இந்த ராகு கேது இந்த சனியோட தாக்கத்தெல்லாம் உங்களுக்கு குறைச்சி உங்களுக்கு திருமண தடையாக இருந்தால் அது நீங்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சு சரியாகலைன்னாக்கா நான் சக்தி விட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். உங்களுடைய பேர் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைக்கு வந்து என்ன வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொருள் ஹெல்ப் பண்ணும், பிரபஞ்சத்தோடு உங்களை கனெக்ட் பண்ணி அதுலேருந்து உங்களை விடுவிக்கும்னு அந்த பொருள் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பேர் ராசி நட்சத்திரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்கள் பிரச்சனையும் சொல்லி நீங்கள் அந்த பொருளை எங்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். அதை வச்சு நீங்கள் கம்பல்சரி எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாமே நான் இதில் கொடுத்துருக்கேன்.